இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise Jesus. Thank you Jesus. இரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும், அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit. ஞானத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே. எங்களோட உறவாடும் எங்களை வழிநடத்தும் Father. In the mighty name of Jesus we pray. Amen. Mother Mary, intercede for us. Hallelujah. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you Jesus. இயேசுவே நன்றி. Hallelujah. கண்களும் காதுகளும் திறக்கப்படும் ஆண்டவரே. ஞானத்தை பொழிந்தருளும், வார்த்தைக்கு ஏற்றபடியாக நடக்கக்கூடிய கிருபை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. இன்னைக்கு நெகேமியாவின் புத்தகம் 10வது அதிகாரத்துல இருக்கிறோம். இந்த 10வது அதிகாரத்தை நான் இப்போ நம்ம தியானிக்க போறது ஒரே ஒரு வசனம் தான். நம்ம அது அப்புறம் அடுத்து வேற வசனங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன அர்த்தம் அப்படின்றது, அதாவது தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால இதை தியானிக்க போறோம். ஆனா இது உங்களுக்கு புரியணும், தெளிவாக உங்களுக்கு புரியணும் அப்படின்னு சொன்னா முன்னோடியாக சில விஷயங்கள் நம்ம இன்னைக்கு சிந்திப்போம். நெகேமியாவின் புத்தகம் 10வது அதிகாரத்தை தான் தியானித்து வந்திருக்கின்றோம். இங்க சில பேர் வந்து விவிலியத்தை வாசிக்கும் போது அவங்க மனதுல வர ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரியா அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆழமா புரியாம இருந்திருக்கலாம். மனதுல வரக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக இஸ்ரேல் மக்களை தேர்ந்தெடுத்தார், எதுக்காக இஸ்ரேல் மக்களை தேர்ந்தெடுத்தார் அப்படின்ற ஒரு கேள்வி பல பேர் மனதுல வந்து என்கிட்ட கேட்டிருக்கிறத பார்த்துருக்கேன். கடவுள் வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்லுவோம்னா குறுகிய மனதா இருக்கின்றவராக இருக்கிறார். எதுக்காக இஸ்ரேல் வந்து தேர்ந்தெடுத்தார், இஸ்ரேலை வந்து அது ஏன் தேர்ந்தெடுத்தார்னு புரியணும்னா இணை சட்ட நூல் 7வது அதிகாரத்துல 6வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரைக்கும் வாசிங்கன்னா உங்களுக்கு இது தெளிவாக புரியும். அது ஆண்டவர் காரணத்தை வந்து அவர் வெளிப்படுத்துகின்றார். இணை சட்ட நூல் 7வது அதிகாரத்துல 6ல இருந்து 11 வாசிக்கிறீங்களா?
இணைச்சட்டம் 7ல
7ல 6ல இருந்து 11.
ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினம் நீங்கள். மண்ணிலுள்ள எல்லா மக்களினங்களிலும் உங்களையே தம் சொந்த மக்களாக கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொண்டார். எல்லா மக்களிலும் நீங்கள் திரளானவர்கள் என்பதற்காக ஆண்டவர் உங்கள் மீது அன்பு கொண்டு உங்களை தேர்ந்து கொள்ளவில்லை. உண்மையில் எல்லா மக்களிலும் நீங்கள் சொற்பமானவர்களே.
மாறாக உங்களிடம் அன்பு கூர்ந்ததாலும் உங்கள் மூதாதையருக்கு ஆணையிட்டு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் பொருட்டும் ஆண்டவர் தமது வலிமை மிகு கரத்தால் உங்களை புறப்படச் செய்து அடிமைத்தன வீட்டினின்றும் எகிப்து மன்னனாகிய பார்வோனின் கையினின்றும் உங்களை விடுவித்தார். எனவே உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே கடவுள் எனவும் அவரே உண்மையான இறைவன் எனவும் அறிந்து கொள்ளுங்கள். அவர் மீது அன்பு கூர்வோர்க்கும் அவரின் கட்டளைகளை கடைபிடிப்போருக்கும் 1000 தலைமுறை வரைக்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கின்றவர் அவரே. ஆனால் அவரை பகைப்பவரை அழிப்பதன் மூலம் நேரடியாக பதிலளிப்பார். அவரை வெறுப்பவரை நேரடியாக தண்டிப்பதற்கும் காலம் தாழ்த்த மாட்டார். எனவே நீங்கள் கடைபிடிக்கும்படி நான் உங்களுக்கு இன்று இடும் கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் நிறைவேற்றுங்கள். ஆமீன்.
அப்படின்னு எதற்காக இவங்களை தேர்ந்தெடுத்தாங்க? அவங்க நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால கிடையாது. எதுக்காக தேர்ந்தெடுத்தாரு? அவரு அவங்கள அன்பு செய்ய, அவரை நேசித்ததுனால, அவரோட வாக்குத்தத்தம் அப்ரஹாமுக்கு தந்த வாக்குத்தத்தத்துக்கு ஏற்றபடியாக. அப்ப அப்ரஹாமை எதற்காக தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அவருமே வந்து தூய்மையா இருந்தார், அதனால இல்ல, அவருமே சிலை வழிபாடு செய்து கொண்டிருந்தவர் அப்ரஹாம் அப்படின்றது. அப்ரஹாம் யாரு? சிலை வழிபாடு செய்து கொண்டிருந்தவர். அதிலிருந்து அவர் அழைத்து கொண்டு வந்து ஆண்டவர் வந்து ஒரு மாற்றத்தை தூய்மைப்படுத்தி அப்ரஹாம் வழியாக அவர் சந்ததிகளை தூய்மைப்படுத்தி அவர் வந்து தேர்ந்தெடுத்தார். ஒரு ஆள அதான் வந்து ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை என் ஒரே பிள்ளை அப்படின்னு சொல்லி அழைக்கல. அவர் அழைத்தது எப்படின்னா தலை பிள்ளை அப்படின்னு சொல்லி அழைப்பார். விடுதலை பயண நூல் 4வது அதிகாரத்துல 22வது வசனம் வாசிக்கிறீங்களா? இணை சட்ட நூல், சாரி, விடுதலை பயண நூல் 4:22.
நான் அவன் இதயத்தை கடினப்படுத்துவேன், அவன் மக்களை போக விடமாட்டான். நீ பார்வோனிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், இஸ்ரேல் என் மகன், என் தலைப்பிள்ளை. ஆமீன்.
தலைப்பிள்ளையாக இருந்தார். ஒரே பிள்ளை அப்படின்னு சொல்லல, தலைப்பிள்ளை. நம்ம மற்ற ஒரு எல்லா தேசத்துல இருந்தும் அவர் வந்து இஸ்ரேல் வழியாக ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது. எதற்காக இவங்களை தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொன்னா, இவங்க வழியாக மற்றவங்களுக்கு வந்து ஆண்டவர்கிட்ட கொண்டு வரணும்னு முயற்சி செய்தார். அவர் ஆராதிக்கின்ற முறையை சொல்லி கொடுத்து எப்படி ஆராதனை இருக்கணும் அப்படின்னு சொல்லி வழி நடத்து, மற்ற தேசத்திற்கு ஒரு வழி நடத்தலாக ஒரு ஒளியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அழைத்திருந்தார்.
நெகேமியாவின் புத்தகம் 10வது அதிகாரத்துல 38வது வசனம். அதுதான் நம்ம இங்க இந்த வசனத்துல நம்ம இந்த அதிகாரத்துல என்ன தியானிக்கின்றோம், எதற்காக இந்த ஒரு சிந்தனை வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 36வது வசனத்துல தலைப்பிள்ளைகள் ஆண்டவருக்கு வந்து ஒரு பலியாக, பலியில ஒரு உடன்படிக்கையாக செலுத்துவாங்க. வாசிக்கிறீங்களா? நெகேமியா 10:36.
பத்தில் ஒரு பகுதியை லேவியர் பெறும்போது ஆரோனின் வழிமரபினரான குரு ஒருவர் லேவியரோடு இருக்கட்டும். லேவியர்கள் தங்கள் வசூலில் 10ல் ஒரு பகுதியை நம் கடவுளின் கோவிலுக்கு கொண்டு வந்து கருவூல அறைகளில் சேர்த்து வைக்கட்டும். ஆமீன்.
ஆமீன். விடுதலை பயண நூல்லையே திரும்பி போனீங்கன்னா 13வது அதிகாரத்துல 1வது வசனத்துல 2வது வசனத்தை வாசித்து பாத்தீங்கன்னா, எல்லா தலைப்பிள்ளைகளும் எனக்கு அப்படின்னு வந்து எந்த அப்படின்னு சொல்லி அவரு வெளிப்படுத்துகின்றார். ஒரு முக்கியமான ஒரு ஆசிரியை அவங்களுக்கு கொடுத்திருந்தார் தலை பிள்ளைகளுக்கு. அதை பத்தி தான் மெயினா இன்னைக்கு நம்ம தியானிக்க போற விஷயம். இது நம்ம வாழ்க்கையில எப்படி வந்து நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து அதை புரிஞ்சுக்குவோம். ஆனா இப்போதைக்கு இதை வந்து புரிஞ்சுக்குவோம். விடுதலை பயண நூல் 13வது அதிகாரத்துல 1வது வசனம் 2வது வசனம் வாசிக்கிறீங்களா?
ஆண்டவர் மோசேயை நோக்கி உரைத்தது, தலைப்பேறு அனைத்தையும் எனக்கு அர்ப்பணம் செய். இஸ்ரேல் மக்களிடையே மனிதரிலும் கால்நடைகளிலும் கருப்பையை திறக்கும் எல்லா தலைப்பேரும் எனக்கு உரியவை என்றார். ஆமீன்.
ஆமீன். இங்க எல்லாமே அவருக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா 13வது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் வந்து கொஞ்சம் மாத்தி பேசுற மாதிரி இருக்கு. எதனால இந்த விதத்துல அவர் மாத்தி பேசுறாரு, என்ன சொல்ல வராரு அப்படின்னு வந்து பார்ப்போம். 13வது அதிகாரத்துல 13வது வசனம் வாசிக்கிறீங்களா?
ஓர் ஆட்டை கொடுத்து கழுதையின் ஆண் தலையீற்றை மீட்பாய். அதை நீ மீட்கவில்லை எனில் அதன் கழுத்தை முறித்துவிடு. உன் ஆண் பிள்ளைகளுள் எல்லா தலைப்பேற்றையும் நீ மீட்க வேண்டும். ஆமீன்.
எந்த அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இப்ப நீ எனக்கு தேவையில்லை, நீ மீட்டுரு அப்படின்றாரு. மீட்டுக்கோ, நீயே வச்சுக்கோ, எனக்கு இந்த ஆடு போதும் அப்படின்ற. ஏன் இந்த ஒரு மாற்றம், எதனால நீ என்ன நினைக்கிறீங்க? யாருக்காவது சொல்ல முடியுமா? முதல்ல வந்து தலைப்பிள்ளைகள் எனக்காக படைக்கப்படணும் அப்படின்றார். கான்செக்ரேட்டட் டு மீ அப்படின்ற. அதுக்கப்புறம் வந்து அது நீ மீட்டுரு அப்படின்றாரு. ஆனா நான் மனசை மாத்துற மாதிரி இருக்கு. எதனால?
நல்லா வாசிங்க அப்படின்னு சொன்னா ரெண்டுமே எதை ஒப்பிட்டு அவர் சொல்றாரு? கழுதையை ஒப்பிட்டு. வழங்கா கழுத்தினோர். இந்த பல நேரத்துல வந்து இஸ்ரேலை திட்டும் போது, கடிந்து கொள்ளும் போது கடவுள் சொல்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இவங்க வழங்கா கழுத்தினோர் அப்படின்னு காட்டுவதற்காகனா இந்த கழுதையின் அது வந்து மீட்கல அப்படின்னா அந்த கழுத்தை நீ உடைச்சிட அப்படின்னு. அதனாலதான் இஸ்ரேல பல இடத்துல அவர் திட்டும் போது சொல்றது என்னன்னா, முக்கியமா இஸ்ரேல் வந்து ஆர் ஸ்டபர்ன், அட்டம் பிடிக்கிறான். பல நேரத்துல நம்மளும் அது மாதிரிதான். ஆண்டவர் நம்மளை தேர்ந்தெடுத்ததும் வந்து நம்ம எல்லாரும் விட நல்லவங்கன்றதுனால கிடையாது, அவரோட அன்புனால, அவர் நமக்காக ஒரு திட்டம் வைத்திருக்கிறதுனால, நம்ம இந்த மாதிரி வணங்கா கழுத்தினோரா இருக்கிறதுனால அவர் தேர்ந்தெடுக்கல, அவர் நம்மளை நேசிச்சதுனாலதான், வேற ஒண்ணும் கிடையாது. அவரோட இதயத்தின் ஒரு அன்புனால அவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். பல நேரத்துல நம்ம அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஒரு தலை பிள்ளையாக இருக்கின்றோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறது கிடையாது. பல விதமான அதிகாரங்கள் அந்த காலகட்டத்துல தலைப்பிள்ளை அப்படின்னு சொன்னா, இன்னும் ஆழமாக ஹெப்ரேய ஒரு சமூகத்துல, நம்ம இந்திய சமூகத்திலையும் வந்து அது நிறைய இடத்துல நாம பார்க்கலாம். அது வந்து அவங்களுக்கு இரண்டு மடங்கான அவங்க ஆசிரியர் பெறுவாங்க. இணைச்சட்ட நூல் 21வது அதிகாரத்துல 17வது வசனத்தை எடுத்து பாருங்க. மற்ற பிள்ளைகளை விட 2 மடங்கான ஆசிரியர் அவங்க பொருட்களையும் பெறுவாங்க. அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு ஆன்மீக ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. சரிங்களா? இணைச்சட்ட நூல் 21:17.
வெறுக்கப்பட்ட பெண்ணின் புதல்வனையே தலைச்சனாக ஏற்றுக்கொண்டு தன்னிடம் உள்ள சொத்துக்களில் அவனுக்கு 2 பங்கு கொடுக்க வேண்டும். ஏனெனில் அவனே தன் தந்தையின் ஆற்றலது முதற்கனி. தலைச்சனுக்குரிய உரிமை அவனையே சாரும். ஆமீன்.
ஈசாவும் யாக்கோபுக்கும் நடுவுல இருக்கின்ற ஒரு கதையை நீங்க வாசிச்சிருந்தீங்க. இணைச்சட்ட நூல், சாரி, தொடக்க நூல் 25வது அதிகாரத்துல அந்த வசனத்தை அந்த சூழ்நிலையை வாசிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா, எப்படி ஈசா வந்து அவருக்கு பொறுமை இல்லாத ஒரு காரணத்தினால அவரோட தலைப்புள்ளை அந்த ஒரு ஸ்தானத்தை வந்து அவர் நிலையை வந்து யாக்கோபுக்கு வித்துருவார் ஒரு வேளை சாப்பாடுக்காக. அது எவ்வளவு பெரிய ஒரு அழுது வந்து அவர் கேட்கிறாரு திருப்பி அந்த ஒரு இது. ஆனா அவர் கிடைக்கல, அந்த ஆசீர்வாதம் அவருக்கு கிடைக்கல. அந்த மாதிரி அந்த ஒரு மேலான ஒரு ஆசீர்வாதத்தை அவரு பெறல. இஸ்ரேல் ஒரு குடும்ப அந்த ஒரு சமூகத்துல பாத்தீங்கன்னா தலைப்பிள்ளை அப்படின்னு சொன்னா அது வந்து ஆண்டவருக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அவங்களுக்கு நம்ம வாசிச்சோம், படைக்க இயேசு ஆண்டவர் வந்து தலைப்பிள்ளையாக இருந்தார். அது மட்டும் இல்ல, கொலோசியர் 1வது அதிகாரத்துல 15வது வசனம், இந்த படைப்புக்கே வந்து அவர் தலைப்பிள்ளையாக இருந்தார். First born of all creation. கொலோசியர் 1வது அதிகாரத்துல 15வது வசனம் வாசிக்கிறீங்களா?
அவர் கட்புலனாகாத கடவுளது சாயல், படைப்பு அனைத்திலும் தலைப்பேறு. ஆமீன்.
படைப்பு அனைத்திலும் தலைப்பேராக, அதிகாரத்தில் அவருக்கு எல்லாத்துலயும் வந்து அவரு தலைப்பேராக இருக்கு. அப்படியே 18வது வசனம், இறந்தவர்களில் உயிர் தெழுந்த வழியாக, அவர் வழியாக தான் அந்த உயிர் தெழுதல் நம்ம பெறுகின்றோம். ஒன்று கொலோசியர்லயே 1வது அதிகாரத்துல 18வது வசனம் வாசிக்கிறீங்களா?
திருச்சபையாகிய உடலுக்கு தலையும் தொடக்கமும் அவரே. எல்லாவற்றுள்ளும் முதன்மை பெறுமாறு இறந்து உயிர்த்தெழுவோருள் அவர் தலைப்பேறு ஆனார். ஆமீன்.
ஆமீன். அவர் நம்ம மீட்டெடுக்கின்றார். அவர் வந்து அவரோட ஒரு பாடுகள் வழியாக, அவர் சிலுவை மரணத்தின் வழியாக, அவரோட உயிர் தெழுதல் வழியாக, விண்ணேற்றத்தின் வழியாக நம்ம வந்து அவரோட என்ன சொல்லணும்னா அவர் நம்மளை மீட்டு எடுக்கின்றார். ஒரு ஒரு நம்மளை வந்து அவரு எதற்காக, அதுக்கு ஒரு ஒரு பர்பஸ் இருக்கு, அது ஒரு எதிர்பார்ப்போடு தான். எபிரேயர் 12வது அதிகாரத்துல 23வது வசனம், எபிரேயர் 12:23. நம்ம எல்லாருமே அந்த தலைப்புள்ளைன்னு ஒரு இது இருக்கு, வாசிக்கிறீங்களா? எபிரேயர் 12:23.
விண்ணகத்தில் பெயர் எழுதப்பட்டுள்ள தலைப்பேரானவர்களின் திருச்சபை விழா கூட்டம் என அங்கே கூடியுள்ளது. நிறைவு பெற்ற நேர்மையாளர்களோடு சேர்ந்து அனைவருக்கும் நடுவரான கடவுள் முன்னிலையிலும். ஆமீன்.
ஆமென். தலைப்பிள்ளைகளாக இருக்கிறோம். இது வந்து நம்ம அது ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. இயேசு ஆண்டவரோட சேர்ந்து நம்ம வந்து மற்றவர்களை மீட்டு ஆண்டவரோட பிரசன்னத்துக்கு கொண்டு வர ஒரு அழைப்பு நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே இருக்கு. அந்த அதிகாரத்தையும் அவர் தந்திருக்கின்றார். அந்த அதிகாரத்தையும் நமக்கு தந்திருக்கின்றார். ஒரு மேலான கிருபையும் தந்திருக்கின்றார். ஆனா நமக்கு அந்த என்ன என்ன எதிர்பார்ப்பு வைத்திருக்கின்றார்? மற்றவங்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கணும், ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஒளியாக இருக்கணும், உப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதுக்கு நம்ம அந்த விதத்துல நம்ம செயல்படுறோமா? அதான் ஆண்டவர் வந்து இன்னைக்கு கேட்கிற கேள்வி, முக்கியமான கேள்வி இதுதான். அதுக்கு நம்ம எந்த இடத்துல வேணா இருக்கலாம். ஸ்கூல்ல இருந்து நீங்க வந்து காலேஜ்ல இருக்கலாம், படிக்கிற இடமா இருக்கலாம், வேலை செய்யற இடமா இருக்கலாம், எந்த இடமாக இருந்தாலும் சரி, குடும்பத்துல எல்லா இடத்துலயும் இந்த ஒளியாக இருப்பதற்கு நம்ம வந்து செயல்படுறோமா? இல்ல அந்த விடுதலை பயண நூலை போட்டிருக்கிற மாதிரி வணங்கா கழுத்தினோராக இருக்கிறோமா? அதான் ஆண்டவர் கேட்கிற கேள்வி இது ஒண்ணுதான்.
வழங்கா கழுத்தினோராக இருக்கின்றோமா? என் ஆசை, எனக்கு என்ன வேணும் அது மட்டும்தான், நம்ம விருப்பம் மட்டும்தான் நம்ம வந்து உள்ளத்துல இருக்கின்றோம். எல்லா இடத்துலையும் ஒரு சாட்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அழைக்கின்றார். பல நேரத்துல வந்து அந்த மாதிரி நம்ம இருப்பது கிடையாது. மத்தேயு 5வது அதிகாரத்துல 14ல இருந்து 16 வரைக்கும் வாசிக்கிறீங்களா? மத்தேயு 5வது அதிகாரத்துல 14ல இருந்து 16 வரைக்கும்.
நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். மலைமேல் இருக்கும் நகர் மறைவாயிருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அது வீட்டிலுள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். ஆமீன்.
ஆமென். விடுதலை பயண நூலிலே 32வது அதிகாரத்துல 9வது வசனம் 10வது வசனம். சொன்னல, அவங்க வழங்கா கழுத்தினோராக இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் முன்னாடியே அவருக்கு தெரியும் இவங்க எப்படி செயல்படுவாங்க, ஒரு ஒரு விஷயம் எப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லி. இஸ்ரேல் மக்களை பல இடத்துல அவர் வந்து கடிந்து கொள்கின்ற ஒரு விதம் இப்படிதான். நம்மளும் பல நேரத்துல வந்து நமக்கு பிடிவாதம், நம்மளோட எந்த நம்ம உணர்வு, இந்த உலக சார்ந்த சமூகத்தின் ஒரு சிந்தனை முறையில தான் நம்ம சென்றுட்டு இருக்கிறோமே ஒழிய மாறி நம்ம வந்து ஆண்டவருக்கு ஏற்றபடியான ஒரு பாதையில நம்ம வருவது கிடையாது. ஒரு மாற்றம், உள்ளத்துல ஆழமான மாற்றத்துக்கு நம்ம இடம் கொடுக்கறது கிடையாது. போதும், நான் இது செஞ்ச இதுவே பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லை. ஆண்டவருக்கு ஏற்றபடியான ஒளியாக மேலான ஒரு சிந்தனைகளை வந்து நம்ம உள்ளத்துல அனுமதிக்கின்ற பிள்ளைகளாக நம்ம இருக்கணும். விடுதலை பயணம் 32வது அதிகாரத்துல 9 10 வாசிக்கிறீங்களா?
மேலும் ஆண்டவர் மோசேயிடம், இம்மக்களை எனக்கு தெரியும், வணங்கா கழுத்துள்ள மக்கள் அவர்கள். இப்போது என்னை விட்டுவிடு, அவர்கள் மேல் என் கோபக்கனல் மூண்டிருப்பதால் நான் அவர்களை அழித்தொழிக்கப் போகிறேன், உன்னையோ பேரினமாக்குவேன் என்றார். ஆமீன்.
ஆமீன். சில பேர் வந்து ஒரு ஒரு விதமா ஒரு ஒரு விஷயம் வந்து எக்ஸ்கியூஸா யூஸ் பண்ணிப்பாங்க. எப்படின்னா, எனக்கு வந்து வயசு கம்மி, நான் வந்து அவ்வளவு பெரிய எடுத்துக்காட்டாலாம் இருக்க முடியாது, நான் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும், வயசு கொஞ்சம் ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் காலம் தான் இருக்கு, நான் எப்படி இருந்தேன் எனக்கு என்ன, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி பல விதமான ஒரு சாக்கு போக்குகள் நம்ம சொல்லிக்குவோம். ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும் அப்படின்றத ஒரு முக்கியத்துவத்தை நம்ம வைக்கிறது கிடையாது. நம்ம ஒரு ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்து நம்ம வந்து பதில் கொடுக்கணும், ஒரு ஒரு வார்த்தைக்கு ஒரு ஒரு செயலுக்கும் நம்ம வந்து கணக்கு கொடுக்கணும் அப்படின்றது எண்ணம் உள்ளத்துல இல்லை. அது ஒரு வேதனைக்குரிய விஷயம். 1 திமோத்தி 4வது அதிகாரத்துல 12வது வசனம் வாசிக்கிறீங்களா? திமோத்தி கிட்ட சொல்றாரு அவரு, இந்த வயசாயிடுச்சுன்னு சொல்லி மற்றவங்களாம் உன்னை தாழ் நிலையில பாக்குறதுக்கு நீ வந்து மற்றவங்க எடுத்துக்காட்டாக இருக்க முயற்சி செய் அப்படின்றாரு. 1 திமோத்தி 4:12 வாசிக்கிறீங்களா?
நீ இளைஞனாய் இருப்பதால் யாரும் உன்னை தாழ்வாக கருதாதிருக்கட்டும். பேச்சு, நடத்தை, அன்பு, நம்பிக்கை, தூய்மை ஆகியவற்றில் நீ விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாய் விளங்கு. ஆமேன்.
ஆமென். திமோத்தி வந்து ஒரு சின்ன வயசுலயே வந்து ஒரு பிஷப் ஆனவர். அவருக்கு வந்து ஒரு முன்மாதிரியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஒவ்வொருத்தருமே எங்க எங்க போறோமோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நம்ம செல்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நம்ம செல்கின்றோம். ஆனா பல நேரத்தில் நம்ம செயல்படுற விதம் பாத்தீங்கன்னா மற்றவர்களை மோசமாக தான் நம்ம செயல்படுறோம். வந்து ஒரு ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். ஆண்டவருக்கு வார்த்தைக்கு மாறாக செயல்பட்டு இருக்கோம். ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத விஷயங்கள் அதெல்லாம். நான் வந்து இப்ப முன்னாடி சதர்லாண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன் சொன்னேன். அப்போ வந்து என் கூட வந்து வேலை செய், என் கூட வந்து சொல்லி தர்றது, ஏன்னா அங்கே சீனியரா இருந்ததுனால சரி சொல்லி தர்றதுக்கு சில பேர் அனுப்புவாங்க. பட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க செய்யற தொழிலை வந்து எப்படி செய்யறோம், என்னென்ன எந்தெந்த விதத்துல செய்யறோம், அது ஃபார்மேட் என்ன அப்படின்லாம் பாக்குறதுக்கு சில பேர் வருவாங்க. அவங்க வருகின்ற நபர்களை நீங்க வந்து என் கிட்ட அனுப்புற நபர்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் கிறிஸ்தவர்களா தான் இருப்பாங்க. ஏன்னா எப்போ எந்த சூழ்நிலையா இருந்தாலும் இயேசுவானவரை பத்தி நான் பேசுவேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லா நேரத்திலையும் வேலையை பத்தி பேசிட்டு இருக்க முடியாது. ஒரு டைமுக்கு அப்புறம் டைம் வெயிட்டிங் டைம் இருக்கும், அதுக்கப்புறம் வந்தா கால், அதுக்கப்புறம் வேலை வரும். அது நடுவில் வந்து ஆண்டவரை பத்தி நான் எப்படி இருந்தாலும் பேசுவேன். பல நேரத்துல வந்து இப்போ குடும்பத்திலையும் சரி, அது வேலையில மட்டும் தான் கிடையாது, குடும்பத்திலையும் சரி, நம்ம பேசுற பேச்சுகள்லாம் ஆண்டவரை பத்தி விட அதிகமா நம்ம ஒளியா இருக்கணும்ன்றதை விட நம்ம உள்ளத்துல அதை ஆண்டவரோட ஒரு மேல ஒரு அன்பு ரொம்ப கம்மியா இருக்கு. நம்ம உள்ளத்தின் நிறைவுல இருந்து தான் நம்ம பேசுவோம். ஆனா பல நேரத்துல உள்ளத்துல இருந்து ஆண்டவரே வந்து அந்த அளவுக்கு நம்ம நேசிக்கலாம் அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி அந்த அளவுக்கு பேச முடியாது. Out of the abundance of the heart the mouth speaks. நம்ம வாயில நம்ம வர பேச்சு வழியா ஒரு மனிதன் எதை பத்தி பேசுறான் அப்படின்னு கவனிச்சீங்கன்னா அவனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம ரொம்ப பேச தேவை கிடையாது. பல நேரத்துல வந்து எது பிடிச்சிருக்கோ அதுதான் அவங்க பேசுவாங்க. மத்தேயு 12வது அதிகாரத்துல 35வது வசனம், சாரி 34 வாசிக்கிறீங்களா? அதுல தெளிவா புரியும் நமக்கு. உள்ளத்துல ஆண்டவர் இருந்தாருன்னா ஆண்டவரை பத்தி அதிகமா பேசுவோம். அவர் செஞ்ச விஷயங்கள், நம்ம இன்னைக்கு விவிலியத்துல கற்றுக்கொண்ட விஷயங்கள், அதை பத்தி நம்ம அதிகமா பேசுவோம். ஆனா உள்ள இருக்கிறது எல்லாமே வந்து இந்த உலக சார்ந்த விஷயங்கள் தான். ஒரு வேதனைக்குரிய விஷயம்.
இத்தனைக்கும் வந்து இயேசு ஆண்டவர் நல்லா தெரிஞ்சு ஊழியம் செய்கிற மக்கள்கிட்டே கேட்டா அவங்க குடும்பத்திலே பேசுவது அந்த அளவுக்கு வந்து ஆண்டவரை பத்தி ரொம்ப கம்மி தான். அதெல்லாம் வந்து ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அதெல்லாம் நம்ம எடுத்துக்காட்டா எல்லா சூழ்நிலையிலையும் வந்து நம்ம அதிகமா மிகுதியா வந்து ஆண்டவரை பத்தி பேசுவோம். மத்தேயு 12:35 வாசிக்கிறீங்களா? 34, சாரி 34.
விரியன் பாம்பு குட்டிகளே, தீயோர்களாகிய நீங்கள் எவ்வாறு நல்லவை பேச முடியும்? உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். ஆமேன்.
உள்ளத்தின் நிறைவுல இருந்து நம்ம வாய் பேசுவோம். உள்ளத்துல என்ன வைத்திருக்கின்றோம் நம்ம பேசுறது வந்து புரிஞ்சுக்கலாம். ஒரு ஆள் யூஸ்வலா வந்து ஒரு நபரை வந்து முதல் முதல்ல சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் அவ்வளோவா பேச மாட்டேன். அவங்க தான் அதிகமா பேசுவாங்க. பேசுறதுல நம்ம பல விஷயங்கள் புரிஞ்சுக்கலாம். அதுக்காக கிடையாது, நான் கொஞ்சம் ஓரளவுக்கு ஷைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அப்சர்வ் பண்ண ஒரு ஆள் பேசுறத வச்சுட்டு அப்ப நம்ம வந்து சில விஷயங்கள் புரிஞ்சுக்கலாம். அவங்க எந்த விதத்துல சிந்திக்கிறாங்க அப்படின்னா ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு உறவுல சொல்றேன். அப்படி இருக்கும்போது நல்லா நிறைய விஷயங்கள் தெளிவாக வந்து அவங்க வாயிலிருந்து வந்துடும். நம்ம எதை நேசிக்கிறோமோ அதை பத்தி நிறைய நேரத்துல எப்படி இருந்தாலும் பேசுவோம். எந்த விதத்துல சிந்திக்கிறோம் எல்லாம் வந்து அதுல பேச்சுல இருந்து நமக்கு வந்துடும். பல நேரத்துல நம்ம பேச்சு வந்து அந்த அளவுக்கு ஆண்டவருக்கு ஏற்ற முடியாத சூழ்நிலை பல சூழ்நிலையில கிடையாது. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2வது அதிகாரத்துல 14, 15 சில பேர் வந்து முணுமுணுக்கிறது, ஆர்கியூ பண்றது, எனக்கு தெரியும் உனக்கு தெரியாது. தூய்மையை விட அதிகமான இருக்கின்ற விஷயம் அப்படின்றது ஒண்ணு தெரிஞ்சிருந்தாலும் ஆண்டவரை பத்தி தெரிஞ்சிருந்தாலும் ஆணவம் தான் அதிகமா இருக்கும். சில ஆண்டவருக்கு ஏற்றபடியான ஒரு சிந்தனைகளா பல நேரத்துல கிடையாது. வாசிக்கிறீங்களா? பிலிப்பியர் 2:14-15 வரைக்கும், 14, 15.
முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நெறிகட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடுமற்றவர்களாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகள் என திகழ்வீர்கள். உலகில் ஒளிரும் சுடர்களாக துலங்குவீர்கள். ஆமேன்.
ஆமீன். ஆனா பல நேரத்துல சில பேர் வந்து போய் பாத்தீங்கன்னா எப்பவுமே புலம்பிட்டு இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை மட்டும் அவங்க மனசுல இருக்கும். இந்த மாதிரி இல்லை, எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கிற ஆண்டவர் சொன்னாங்க. ஆனா அது இல்லை, எப்பவுமே வந்து நம்ம புலம்பிட்டு இருக்கோம். ஒரு விஷயத்த அவங்க பிரச்சனையை பத்தி கேட்டோம்னா நம்ம உண்மையை என்ன சொல்லணும், ஆண்டவர் பாத்துக்குவாரு, ஆண்டவர் கரத்துல நான் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு நம்ம வாயிலிருந்து வரணும். ஆனா அந்த நம்பிக்கை நமக்கு இல்லை, ஆண்டவர் பாத்துக்குவாரு நம்பிக்கை கிடையாது. அதனால நம்ம அதை பத்தி பேசுவோம், அந்த மாதிரி பேச மாட்டோம். அதான் ஒரு வேதனைக்குரிய விஷயங்கள் அதெல்லாம். அந்த மாதிரி ஒரு சாட்சியா இருப்பது கிடையாது. ஆண்டவர் தெரியாதவங்களுக்கும் ஆண்டவர் தெரிஞ்சவங்களுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லாத, ஆண்டவர் தெரியாதவங்களும் புலம்புறாங்க, நம்மளும் புலம்பிட்டு தான் இருக்கிறோம். பெரிய வித்தியாசம் இல்லை.
ஆண்டவர் வந்து சிந்திக்க அழைக்கின்றார். நமக்கு மேலான ஆசையை வந்து கொடுத்திருக்கின்றார், மீட்டெடுத்திருக்கின்றார். ஆண்டவரோட வேதனைகள் வழியாக, பாடுகள் வழியாக, அவர் உயிர்த்தெழுதல் வழியாக, விண்ணேற்றம் வழியாக நம்ம வந்து சிலுவை மரணம் வழியாக நம்ம மீட்டெடுத்திருக்கின்றார். அதை உணர்ந்து அவருக்கு சாட்சியாக இருக்கணும். மேலான அழைத்துதல், நம்ம ஞானஸ்தானம், நம்ம கம்யூனியன், நம்ம அது கன்ஃபர்மேஷன், உறுதி பூசுதல் வழியாக மேலான ஒரு அழைத்துதல் நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே கொடுத்திருக்கின்றார். நம்ம பல நேரத்துல அது வந்து நம்ம அந்த அளவுக்கு நமக்கு சொல்லி தர்றதும் கிடையாது, நமக்கு அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கல. நம்ம மேலான ஒரு அழைத்துதல் இருக்கு ஒவ்வொருத்தருக்குமே, இந்த அழைத்துதல் இருக்கு. 1 பேதுரு 2வது அதிகாரத்துல, 1 பேதுரு 2வது அதிகாரத்துல 9வது வசனம், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்லும்போது அது ஏற்றபடியாக நடக்கக்கூடிய அழைத்துதல் ஒரு ஒருத்தருக்குமே இருக்கு. 1 பேதுரு 2:9 வாசிக்கிறீங்களா?
ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், தூய மக்களினத்தார், அவரது உரிமை சொத்தான மக்கள். எனவே உங்களை இருளினின்று தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்துள்ளவரின் மேன்மை மிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி. ஆமேன்.
ஆமேன். அதான் நம்மளோட பணி. நம்ம எங்க போனாலும் சரி, எங்க போனாலும், எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு பணி இதுதான். சில சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்க வந்து இந்த என்ன சொல்றேன்னா அவங்களோட வேலை அப்படி, ஐ மீன் அவங்களுக்கு வந்து நாங்கள் ஜாலியாக சாப்பிட போவோம், அங்கேயும் வந்து ஆண்டவர் பத்தி பேசுவோம் சில நேரத்துல வந்து. ஆனா அங்கிருந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, பாருக்கு போவாங்க. ஆனா குடிக்க மாட்டாங்க, அங்கேயும் போய் ஆண்டவரை பத்தி பேசுறது. நம்ம எந்த இடத்துலயும் வந்து அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து ஒரு மாற்றம், அது வழியாக சில மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. இது எல்லா நாளையும் செய்யறது கிடையாது. ஒரு 3 மாசம் 4 மாசம் ஒரு வாட்டி பார்ப்போம், மீட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஆச்சு, இப்போ ஒரு 6 மாசம் ஆயிடுச்சு. ஆனா போன வாட்டி மீட் பண்ணும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஆண்டவர் விதை அறுவடை அது செய்யற விதத்துக்கு வந்து ஆண்டவர் ஒரு வளர்ச்சியை கொடுத்தாரு. சில ஆண்டவர் சில அவங்க உள்ளத்தை தொடுகின்ற விதத்தில் சில விஷயங்கள் தொட்டு நம்ம விதைப்பதை பத்தி ஆசைப்படணும். அவங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஒரு அவங்களுக்குள்ள அவங்க உள்ளத்தில் ஒரு ஒளியாக இருக்க, உப்பாக இருக்க நம்ம விரும்புறோம். நம்ம நீங்க அதுக்காக ஜெபித்தீர்கள், இந்த வசனத்தை வைத்து ஜெபித்து பாருங்க. நாங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், நம்ம நல்லவர்களாக இருந்ததுனால கிடையாது, அவர் அன்பினால, அவர் நம்மளை நேசித்ததுனால, நம்ம பாவிகளாக இருக்கும்போது நம்மளை நேசித்தார், நம்மளை தேர்ந்தெடுத்தார். இந்த விஷயத்திற்காக தான் நம்ம அவர் செய்த நம்ம செய்த நன்மைகளை ஒரு சாட்சியாக இருப்பதற்காக. ஆண்டவரே, பல சூழ்நிலையில் நீங்க விரும்புற விதத்தில் நாங்க சாட்சியாக இருந்தது கிடையாது. வழங்கா இருந்திருக்கிறோம். பிடிவாத குணத்தினால, சுயநல சிந்தனையால நாங்கள் வந்து வழங்கா கழுத்தினோராக இருந்தோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. உம் ரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. உம் வார்த்தைக்கு ஏற்றபடியாக வாழுகின்ற மக்களாக எங்களை மாற்றும். முணுமுணுக்காமல் விசுவாசத்தோட செல்கின்ற மக்களாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. எந்த வயசா இருந்தாலும் உங்களுக்கு சாட்சியாக, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சாட்சியாக, குடும்பத்தில் சாட்சியாக இருப்ப ஒரு உப்பாக இருக்க எங்களை ஆயத்தப்படுத்தும் ஆண்டவரே. Father, in the mighty name of Jesus we pray. Amen. God bless you. Have a nice day.